நம்ம மனசை வந்து வருத்தக்கூடிய சமாச்சாரங்கள் எல்லாம் வெளியில இருந்து கேட்குதுனாக்கா உடனே மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சு, அப்ப மனசு உடனடியாக சமாதான நிலைக்கு. அது ஒரு அதிசயம் நடக்கும். மூச்சை கவனி, மூச்சுக்கும் மனசுக்கும் எவ்வளவு பெரிய தொடர்பு இருக்குங்கிறத அந்த காலத்துல 2600 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே புத்தர் அவர் கண்டுபிடிச்சு வச்சார், ஆராய்ச்சி பண்ணி. அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு முன்னால எவ்வளவோ புத்தர்கள் தோன்றி மறைந்திருக்கிறார்கள் இந்த உலகத்தில். நானும் அவர்கள் வழியில் வந்த ஒரு புத்தன், நான் என் வழியில் செல்கிறேன். எனக்கு பின்னாலேயே நிறைய புத்தர்கள் வருவார்கள். புத்தர்கள்ங்கிறது ஒரு பேர் இல்லை, அது வந்து நம்ம கூட பேர்ல சேர்த்திட்டா புத்தராக முடியும். புத்தர்ங்கிறது பேர் கிடையாது, அது ஒரு நிலை, ஆன்மாவின் நிலை. அது வந்து நீங்க புத்தரா இருந்தீங்கன்னா அந்த உங்களுடைய வார்த்தைகள்லேருந்தே அந்த புத்தத்துவம் வெளிப்படும், அறிவு வெளிப்படும். அந்த ஆன்மீக அறிவு, அந்த பேரறிவு அந்த வார்த்தைகள்லேருந்தே வெளிப்படும். உங்களுடைய எல்லோருடைய அந்த உடல்லேருந்தே அந்த பிரகாசமானது, ஞான பிரகாசம் வெளிப்படும்.